நம்மை வாழ வைக்கிற நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி பதினாறாம் வசனம். நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும். என் நம்பிக்கை விருதாவாய் போக என்னை வெட்கத்திற்கு உட்படுத்தாதேயும். துதிக்க சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஏழாம் வசனம். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. தேவ ஜனமாகிய நாம் இந்த நாளை ஜெபிக்க வேண்டியது, கர்த்தர் நம்மை ஆதரித்து நம்மை பிழைக்க வைக்க வேண்டும் என்றும், நாம் எதிலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தருடைய மகிமையை காணக்கூடிய கிருபையையும் பாக்கியத்தையும் நமக்கு தர வேண்டும் என்றும் கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு எல்லா நெருக்கத்திலிருந்து நம்மை விடுவித்தபடியாலும் நம்முடைய சத்ருவின் நீதியின் சரிக்கட்டுதலை நாம் காணக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தபடியாலும் நாம் அவரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.